வணக்கம். டிசம்பர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கத்தோலிக்க திருச்சபையின் அண்மை செய்திகள். நவம்பர் முப்பது ஞாயிறன்று மாலை ஆறு மணிக்கு லெபனானின் தலைநகர் பெய்ரூத்தில் உள்ள அரசு தலைவர் மாளிகையில் அந்நாட்டு அரசு அதிகாரிகள், தூதரக அதிகாரிகள், பொதுநல அமைப்புகளின் பிரதிநிதிகளுக்கு திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் வழங்கிய அருளுரை இதோ. லெபனான் சிக்கலான மற்றும் சவாலான வரலாற்றை கொண்டிருந்தாலும் அமைதியை வளர்ப்பதிலும் அதன் மீள்தன்மை மற்றும் அதன் அதிகாரிகள், சிவில் சமூகம் மற்றும் நிறுவனங்களின் முக்கிய பங்கு குறித்து நான் பெரிதும் மகிழ்கின்றேன். சவால்கள் இருந்த போதிலும் லெபனானியர்கள் எப்போதும் தங்கள் நாட்டின் மீதான ஆழமான அன்பாலும் எதிர்காலத்திற்கான நம்பிக்கையாலும் தூண்டப்பட்டு மீண்டும் தொடங்குவதற்கான வழிகளை கண்டுபிடித்துள்ளனர். அமைதி என்பது வெறும் மனித முயற்சியின் விளைவு மட்டுமல்ல, அது கடவுளின் ஒரு கொடை. இது மக்களின் இதயங்களில் குடிகொண்டு தெய்வீக அன்பினால் வழிநடத்தப்படுகிறது. இசை மக்களை மகிழ்ச்சியில் உறவிலும் ஒன்றிணைப்பது போல அமைதி லெபனானை ஒன்றிணைத்து மக்கள் ஒன்றாக வாழும் விதத்தை, ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ளும் விதத்தை மாற்றும். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் கத்தோலிக்க கிறிஸ்தவ செய்திகளை அறிய என்றென்றும் இணைந்திருங்கள் உங்கள் அருளின் அமுதம்.